இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆசை ஆசையாக காதலித்து திருமணம் செய்த மனைவி, கள்ளக்காதல் துரோகத்தை தாங்க முடியாத கணவர், மாமியார், சித்தப்பா, சித்தி ஆகிய மூணு பேரையும் கொடூரமாக கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கால் அடுத்த புதுக்கொடியனூர் கிராமத்தை சேர்ந்தவர் முப்பது வயதான பாலு. விவசாய தொழில் செய்து வருகிறார். இவர் வாலாஜா அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான புவனேஸ்வரி என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு மூன்று வயதில் ஒரு குழந்தை இருக்கிறது. இந்த நிலைமையில்தான் பாலுவின் சித்தப்பா மகனான கொடைக்கால் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான விஜய் என்பவருக்கும் புவனேஸ்வரிக்கும் நட்பு ஏற்பட்ட நிலைமையில் நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியது. இந்த தவறான பழக்கத்தால் கணவர் பாலுவுடன் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டு புவனேஸ்வரி தன்னுடைய தாய் வீட்டுக்கு செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். கடந்த முறை நடந்த பிரச்சனையில் இரண்டு பேரும் பிரிந்த நிலைமையில் கடந்த ஒரு ஆண்டாக புவனேஸ்வரி வாலாஜா அடுத்த கீழ்ப்புதுப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவருடைய தாய் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இரண்டு பேரும் பிரிந்து வசித்து வந்த நிலைமையில் தற்போது புவனேஸ்வரி எட்டு மாத கர்ப்பிணியாகவும் இருக்கிறார். இதனால் கோபமடைந்த பாலு புதன்கிழமை இரவு தன்னுடைய மனைவி புவனேஸ்வரியை கொல்ல திட்டமிட்டு கீழ்ப்புதுப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு சென்றுள்ளார். கணவர் குடி போதையில் வருவதை பார்த்த புவனேஸ்வரி ஓடி ஒளிந்து கொண்டதால் ஆத்திரத்தில் தன்னுடைய மாமியார் பாரதியை வெட்டி கொலை செய்திருக்கிறார். பின்னர் சித்தப்பா மகன் விஜயை கொலை செய்வதற்காக கொடைக்கால் பகுதிக்கு வந்துள்ளார். அங்கு விஜய் வீட்டில் இல்லாத காரணத்தினால் அவருடைய தந்தையான ஐம்பத்தி ரெண்டு வயதான அண்ணாமலை மற்றும் அவருடைய தாயாரான ராஜேஸ்வரி ஆகியோரை இரும்பு ராடால் தாக்கி கொலை செய்திருக்கிறார். பின்னர் வாலாஜா காவல் நிலையத்தில் பாலு சரணடைந்தார். காவல் நிலையத்தில் பாலு கொடுத்த தகவலின் பெயரில் வாலாஜா போலீசார் கீழ்ப்புதுப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அவருடைய மாமியார் பாரதி சடலத்தையும் கொடைக்கல்லில் இருக்கக்கூடிய சித்தப்பா அண்ணாமலை மற்றும் சித்தி ராஜேஸ்வரி ஆகியோர் சடலத்தை மீட்டு உடல்கூறு ஆய்வுக்காக வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த கொலை சம்பவம் குறித்து வாலாஜாபேட்டை போலீசார் இரு வழக்குகள் பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.